கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் லுூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவகிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொன்ன வசனம். அவர் சிறு வயசுலேருந்து குழந்தையா பூமிக்கு வரார். அடுத்து ஒரு ஸ்டேஜ் முப்பத்தி முப்பது வயசுல ஊழியத்துக்கு வராரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறதுல சொல்லக்கூடிய முக்கியமான வசனம் இந்த வசனம். ஒரே வசனம் எல்லாமே சொல்லிடுவாங்க அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா. அவர் ஞானம் ஞானத்தால் நிரப்பப்படுகிறார். அவர் ஞானத்தால் நிரப்பப்படுகிறார். வளர்ச்சி சின்ன வயசுல வராரு. பட் உலக ரீதியாக எல்லாவற்றிலுமே சரீர வளர்ச்சி பிசிக்கலி அவர் எல்லாம் ஃபிட்டாக வளர்ச்சி அடைகிறார். மனுஷ தயவிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தான் பற்றி தான். கர்த்தருடைய தயவும் அவர்கிட்ட இருக்கு, மனுஷருடைய தயவும் அவர்கிட்ட இருக்கு. தேவ பரலோகத்தின் தயவு, மனுஷ தயவு. இப்படி மனுஷனா வந்தா வரார், ஆனா அதுல எல்லா தயவும் நிரம்பதாக இயேசு கிறிஸ்து இருந்தார்னு சொல்றது. அவர் நமக்கு இந்த வேலையிலுமே நம்மளும் இந்த மாதிரி எல்லாவற்றிலுமே ஒரு வளர்ச்சியா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். எல்லாவற்றிலுமே ஞானத்தாக இருக்கட்டும், ஞானத்திலையா இருக்கட்டும், வளர்ச்சியா இருக்கட்டும், மனுஷ மனுஷ தயவா இருக்கட்டும், தேவ கிருபை எல்லாவற்றிலுமே ஒரு நிறைவுள்ள ஒரு வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். விருத்தி அடைஞ்சு நீங்க அவருக்கு இயேசு சொல்லும்போது இயேசு விருத்தி அடைந்தார் இருக்கு. இவ்வளவு விஷயத்துலையுமே விருத்தி அடைந்தார். நம்மளும் இந்த வேலையில ஏதாவது ஒண்ணுல நம்ம வந்து குறைபட்டிருப்போமானால், ஏதாவது ஒரு ஞானத்திலேயோ வளர்ச்சியிலோ தேவ கிருபையிலையோ பிசிக்கலா பிரச்சனையிலையோ மனு பரலோகத்தின் தயவில்லையோ தேவ கிருபையில் தயவில்லையோ மனுஷ தயவில்லையோ ஏதாவது நீ குறைபட்டிருப்போனால் ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கை சீர்படுத்தி கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக அவர் இயேசு பைபிளை போடும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சொல்லும் போது இந்த நாலு காரியங்களும் சொல்லியிருக்காருன்னா நம்மளும் அதில் நிறைவாக கர்த்தர் விரும்புகிறார். ஸோ நம்மளும் அந்த எல்லா குறைபட்டு இருப்போமானால் கர்த்தரை கேட்போம், அதை நிறைவாக மாற்றுவோம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ அர்ப்பணிப்போம். உலகத்துக்கும் ஆயத்தமாவோம், அநேக ஆயத்தப்படுத்துவோம், கர்த்தரை நம்மளை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.